Hello friends, welcome to Praisy designer. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் ஒரு சேரீயில் தைச்ச Frock பார்க்க போகிறோம். இது வந்து அதோடைய ஷாலு. ஷால் பார்த்திங்கன்னா சேரீயில் இது வந்து பட்டு சேரீயை கொடுத்துருந்தாங்க. இது வந்து உள் முந்தியில் பிளேனாக வரும்ல, அந்த பாயிண்டை எடுத்துட்டு இதில் வந்து ஒரு பக்கம் வந்து இந்த பார்டர் இதில் இருந்தது, இந்த சேரீயில் இருந்த பார்டர் இது. இது வந்து ஒரு பக்கம் இருக்கிற பார்டரை எடுத்து ஜாயிண்ட் போட்டாச்சு. இது வந்து என்ன வேலை பார்த்துருக்கோம் அப்படின்றது மட்டும்தான் சொல்கிறேன். நான் வந்து கட்டிங் எல்லாம் போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லாமல் இருந்தது. ஆரி ஒர்க் கிளாஸு, தையல் கிளாஸ் எல்லாம் கொஞ்சம் பிஸியாக போயிட்டுருக்கோம். சீசன் டைம்னால கொஞ்சம் பிஸியாக இருக்கும், அதனால தான் வீடியோ போட முடியலை. இதில் வந்து ஸ்டோன் நாங்கள் தான் ஒட்டணும். இதில் ஃபுல்லாக வந்து ஸ்டோன்ஸ் நாங்கள் தான் ஒட்டி வச்சுருக்கோம். இது வந்து இதோடைய சாலு. இப்போ வந்து Frock பார்க்கலாம். இதுதான் அதோடைய Frock. நல்ல ஒரு மெரூன் கலரு. ஆனால் வீடியோவில் வந்து கலர் கொஞ்சம் டிம்மாக தெரியுது. நல்ல maroon colour, maroon colour border. இதில் வந்து இந்த மாம்பழ கலர் பார்டரு, மெரூன் கலர் சேர்ந்துருக்கு. இதுதான் அந்த Frock. இதுதான் ஃப்ரண்ட்டு, இதுதான் ஃப்ரண்ட்டு போர்ஷன். இந்த பெல்ட் வந்து, அதாவது நமக்கு இந்த முந்தி பீஸில் வந்து இந்த மாதிரி கேப்பு விட்டு ஒரு பார்டர் வர்ற மாதிரி இது வந்து முந்தி பீஸு. இதை வந்து ஃப்ரண்ட்டுக்கு அப்படியே எடுத்துட்டோம். இதில் வந்து ஒரு பெல்ட்டு ஜாயிண்ட் பண்ண அந்த மாதிரி டிசைனில் இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் நாங்கள் தான் ஒட்டினோம். அப்புறம் நெக்கு வந்து சும்மா ரவுண்டு நெக்கு தான் வச்சுருக்கோம். இதோடைய ஸ்லீவ் பாருங்கள். இந்த ஸ்லீவ்லேயே வந்து இந்த மெரூன் கலர் பிளெயினாக இருக்கிறத எடுத்து நாங்கள் தான் அது வந்து இந்த மெரூன் கலர் தெரியணுன்றதுக்காக பார்டர் மாதிரி வச்சிட்டோம். இது வந்து நார்மல் பார்டரு. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளீட்டு வச்சுருக்கோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இடையில வந்து கேப் இருக்குது. ஆனால் ரெண்டு பக்கம் வந்து தையல் போட்டுட்டோம். இங்கிட்டும் இங்கிட்டும் தையல் போட்டதுனால இந்த ஃப்ளீட் வந்து நம்ம போடும்போது தூக்கி வராது. ஆனால் இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அவங்க டிசைன்லாம் அனுப்பிச்சி விடலை, நாங்களாக தான் வச்சோம். இந்த டிசைன் வந்து ஆல்ரெடி எங்களுக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கோம், சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி வந்து ஸ்லீவ் ரெடி பண்ணியாச்சு. அப்புறமா இதோடைய பேக் பார்க்கலாம். இதுதான் அதோடைய பேக் சைடு. சாதாரண ரவுண்டு நெக் தான் வச்சுருக்கோம். வச்சுட்டு இதில் வந்து ரோப்பு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இது வந்து இந்த ரோப்பு நம்ம இழுத்து டைட் பண்ணுவோம்ல, அதாவது நமக்கு பின்னாடி வந்து இந்த ரெண்டு இடத்துல ரோப்பு கொடுத்து சைடில் ரோப்பு கொடுத்து பேக் இழுத்து கட்டாமல் இப்படி இந்த மாதிரி சென்டரில் வந்து ரோப்பு வச்சு இப்படி ஸ்டிச் பண்ணியாச்சு. இதை வந்து நமக்கு தேவைன்னா நம்ம இப்படி இழுத்து டைட் பண்ணிடலாம். இந்த மாதிரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி. அப்போது நமக்கு Frock வந்து எவ்வளோ வேணாலும் நம்ம இழுத்து டைட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்டிஃபாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஃபுல்லாக பார்த்துடலாம். இதுதான் மேலே வரைக்கும் காட்டலாம்.
இதுதான் இதோடைய ஃபுல் வடிவம். இது பார்த்தா அப்படியே நம்ம வந்து ஒரு ரெடிமேடாக வாங்கின டாப் ஒரு Frock மாதிரியே இருக்குது. நீங்கள் வந்து இது எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த மாதிரி அடுத்த Frock ஒன்று தைக்க வேண்டியது இருக்குது. அதை தைக்கும்போது நான் டைம் இருந்தால் கண்டிப்பாக வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.